வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் உங்களுக்கு டிப்ஸாக தினசரி வழங்கி வருவது உங்களுக்கு அறிந்தது தான். இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரங்கள், எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க என்பதை நம்ம தொடர்ச்சியாக அதன் பாதங்களில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி நேற்றைய நாள் வரையும் அவிட்ட நட்சத்திரம் வரையும் பார்த்துட்டோம். இன்றைய நாள் சதய நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அதனுடைய பாதங்களில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு நம்ம இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும், சரிங்களா? இதுவரை நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து வர்றதும் அதை பார்க்குறதும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் ஏனோன்னு தெரியலை. சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஜோதிட பாடங்களை, எனக்கு தெரிந்த பாடங்களை, ஆமாங்க, நான் வந்து பெரிய நிபுணர்னு சொல்லவில்லை, அந்த அளவுக்கு எனக்கு அந்த அப்படி ஒரு பெருங்கறிவுலாம் கிடையாது, சிற்றறிவு தான். என்னுடைய அறிவுக்கு ஏற்றவாறு தான் நான் பேச முடியும், செய்ய முடியும். எனக்கு தெரிந்த ஜோதிட கலைகளை உங்களிடம் பகிர்ந்து வர்றேன், அவ்வளோதான். அதில் பிழை இருந்தால் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள், பிழை இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நல்லது இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், சரிங்களா? இன்றைய நாள் நம்ம டிப்ஸில் பார்க்க வேண்டியது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பொது பலனும் குணாதிசயங்களும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போலாங்களா? சதய நட்சத்திரம் இது ராஜராஜ சோழன் நட்சத்திரங்க. இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்ததா ஒரு புத்தகத்தில் இருக்குங்க. ஆனால் அது சில கணிதங்கள் குழப்பத்தினால இருபத்தி ஏழாக மாற்றிட்டாங்க. அப்படி மாற்றும்போது அதை சதயம் என்றாலே இரண்டுன்னு அர்த்தம். சதைன்னா இரண்டு. அந்த இரண்டு நட்சத்திரங்கிற ஒன்றாக்கி தான் சதயம்னு வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் சொல்கிறாங்க. அதனால தான் என்னவோ இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டு புத்திகள் எப்பொழுதுமே செயல்படும். ஒன்று நல்ல புத்தி, இன்னொன்று கெட்ட புத்தி. ஆமாங்க, அது மாதிரி இங்கே போவோம்னு நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் அங்கே போக மாட்டீங்க, வேற ஒருண்ட போவீங்க.
அங்கே அவங்களுக்கு தரேன்னு சொல்லுவீங்க, இன்னொரு குணம் வந்து அது சரி அது போங்க ஆன்ட்டு போடுவீங்க. ஆக இரண்டு வேறுபட்ட குணங்களை கொண்டது தான் அந்த சதய நட்சத்திரம். சரிங்களா? இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக அடுத்தவங்க இவங்களை திட்டா பொறுத்துக்க மாட்டாங்க. கோபம் வந்துடும், கடுமையாக தாங்காது. அவ்வப்போது உடல் நலமும் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்க தான் செய்யும் உங்களுக்கு. ஆனால் உள்ளத்தில் நல்ல உள்ளம், இனியமையான குணம் இவங்களுக்கு, புத்தி சாதுரியம் உடையவங்க, கைகால் வலிமை பெற்றவங்க, பொய் பேசுவரை இவங்க அதிகமாக பக்கத்தில் வச்சுக்கவும் மாட்டாங்க. கலைஞர்களின் அபிமானத்தை பெற்றவர். எந்த கலையாக இருந்தாலும் அந்த கலையை கற்றுக்கணுங்கிற ஒரு நல்ல சிந்தனை அவங்கள்ட்ட இருக்கும். இவங்க நிறையா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் வீரம் மிக்கவர், வந்த சண்டையை விட மாட்டாங்க. மாதர்களின் நேசர், பெண்களை வந்து ரொம்ப நேசிப்பார். தீர்த்த யாத்திரையெல்லாம் ரொம்ப பிரியப்படுவாங்க. பல கலைகளில் வல்லுநராக இவங்க இருப்பாங்க. பொன் பொருள் அடுத்தவங்க பொருளாக இருந்தாலும் இவங்க கையில் இருந்துகிட்டு இருக்கும். வழக்குகளை தீர்த்து பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுல இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இணை கிடையாதுங்க. சரிங்களா? சதய நட்சத்திரத்தில் பிறந்தால் இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேணும். அந்த சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய நற்குணங்கள் என்ன, கெட்ட குணங்கள் என்ன, வாங்க பார்ப்போம். சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல குணம் படைத்தவங்க தான், அதில் மாற்றம் இல்லை. அழகாக இருப்பாங்க. அதே நேரத்தில் தயால குணம் இருக்கும். தயால குணம்னா இரக்கமான மனசு இருக்கும். யார் எது கேட்டாலும் கொடுப்பாங்க, கொடுத்துருவாங்க. கால்நடைகளை பொக்கிஷமாக பார்ப்பாங்க. அது மாதிரி அடுத்தவங்க பேரில் அன்பு மிக்கவராக இருப்பாங்க. நல்ல செல்வந்தராகவும் இருப்பாங்க. இந்த முதல் ராசியில் அந்த சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க இதெல்லாம் இப்படி இருப்பாங்க. சரி, சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் யார் பிறந்தாலும் கோபம் அதிகமாக வரும். தாழ்ந்த நடத்தை உள்ளவர்களை அவங்க பேரில் இவங்க ஆசை கொள்ளுவாங்க. அதனால் மனசஞ்சலமும் ஏற்படும் சிலருக்கு.
அடுத்தபடியாக சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? உத்தியோகம் புரிவாங்க, உடல்நிலை பாதிக்கப்படும், அதுக்கு ரொம்ப மனசு சங்கடப்படுவாங்க. பசி, வயிற்று உபாதைகள் இதனால் அவங்க கஷ்டப்படுவாங்க. பித்த தேகத்தை பெற்றவங்க இவங்க. அதனால் இந்த இரண்டாம் பாகத்தில் மூன்றாம் பாகத்தில் ஆமாம் இந்த மூன்றாம் பாகத்தில் இருக்கிறவங்க நல்லாவே உடல்நிலை பாதிக்கப்படும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, சதய நட்சத்திரம் நான்காம் பாகத்தில் பிறந்தா எப்படி இருக்கும்? இந்த சதய நட்சத்திரம் நான்காம் பாகத்தில் பிறந்தவங்க சுகபோகத்தை அனுபவிப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை. எடுத்த காரியத்தை நல்ல விதமாக முடிச்சுருவாங்க, அதுலேயும் தப்பு வராது. நல்ல குணம், நல்ல செயல்களை இவங்க செய்வாங்க. அதனால் உலக உலக நன்மையெல்லாம் வந்து இவங்க உலகத்தை பற்றி நன்மையும் தெரியும், ஞானத்தையும் இவங்க பெற்றிருப்பாங்க. உலக விஷயங்கள் அத்துப்படி இவங்களுக்கு. யாருக்கு? இந்த சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அதனால் பிறருக்கு இவங்க அதிகமாக தீங்கு செய்ய மாட்டாங்க. அது இவங்களுடைய பிறப்பிலேயே வந்த விஷயம். அது இது எல்லாமே சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்துடைய நிலை தான். இன்னைக்கு இதை பார்த்துருக்கோம். நாளைக்கு பூரட்டாதி நட்சத்திரம். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், தன்மைகள் இதெல்லாம் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய நாளைக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு முறையானோ தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா, இந்த இரண்டு புத்தின்னு சொன்னல, அதில் இன்னொரு புத்தி உங்களை வந்து நிழல் புத்தி மாதிரி ஒன்று இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த புத்தி மாறும். ஆமாங்க, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவசியம் இந்த தஞ்சை பெரிய கோயிலை, பிரகதீஸ்வரர் கோயிலை ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பது தான் இன்றைய உங்களுக்கு நான் சொல்கிற கருத்து. சரிங்களா? இதுவரை இதை செவிமெடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய கேள்வியும் கேட்டு வைங்க. அதுக்கு தக்க பதில் அளிக்கப்படும் என கூறி மீண்டும் உங்களை நினைவுபடுத்துகிறேன். நாளைக்கு சந்திப்போம் என. வாழ்க நலமுடன்.